தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள், கோவில்கள், ஆன்மீக தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் நான் சொற்பொழிவுக்கு போகும்போதும் சரி, அல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதும் சரி கேட்கிற ஒரு கேள்வி, பிள்ளைகள் நல்ல மார்க் வாங்குறதுக்கு, தேர்வுல அவங்க நல்லபடியா எழுதி நல்ல மார்க் வாங்குறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. மாணவர்கள் நல்ல மார்க் வாங்குறதுக்கு தலை சிறந்த பரிகாரம் என்ன தெரியுமா? நல்லா படிக்கிறது. படிச்சாதானே மார்க் வரும். படிக்காம மந்திரம் சொன்னா மார்க் வருமா? வராது. முதல்ல நாம நல்லா படிக்கணும், படிச்சாதான் மார்க் வரும். ஆனா சில பரிகாரங்கள், சில வழிபாடுகள் படிப்பின் மேல ஆர்வத்தை உண்டு பண்ணும். படிப்பின் மேல ஆர்வம் வந்து படிச்சா மார்க் வரும், அவ்வளவுதான் விஷயம் இல்லையா? அப்படி இந்த பாசுரம் சொன்னால் நிச்சயமாக கல்வி மேம்படும், கல்வி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். அந்த பாசுரம் தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்க வீட்டுல படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்கள இந்த பாசுரங்களை நீங்க சொல்ல சொல்லுங்க. அவங்களுக்காக நீங்களும் சொல்லி வேண்டிக்கங்க. இந்த பாசுரங்களை தொடர்ந்து சொல்கிற போது படிப்பின் மீது ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அவங்க படிச்சதுக்கான பலனாக நல்ல மதிப்பெண்கள் நிச்சயமா கிடைக்கும். இதை நீங்க வந்து முயற்சி பண்ணி பாருங்க. எப்பவுமே கல்வி ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவேன், நாமளும் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படியாவது படிச்சிருப்பா. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பிள்ளைகளுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்தாச்சு, அவங்க கையிலேயே இருக்கு. அதை தாண்டிதான் பிள்ளைகள் படிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. படிப்பு முக்கியம் அப்படின்றத நாம சொல்லி சொல்லி வளர்க்கணும். இந்த பாசுரம் ஒருவருக்கு கல்வியை, ஞானத்தை தரும். நான் எப்பவுமே உங்களுக்கு பதிகம் பாசுரம்லாம் பரிகாரமா சொல்லும் போது நான் சொல்றல, இதை சொன்னா பணம் கிடைக்கும், இதை சொன்னா கல்யாணம் நடக்கும், இதை சொன்னா வீடு கிடைக்கும், இதெல்லாம் எனக்கு யாரு சொன்னா அப்படின்னா நான் சொல்றது இல்ல, போற போக்குல அடிச்சு விடுறது கிடையாது. அந்த பதிகங்களை பாசுரங்களை பாடியவர்களே பலஸ்ருதியாக இதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் உங்களுக்கு பரிகாரமா கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி யார் ஒருவர் இந்த பாசுரங்களை சொல்கிறார்களோ அவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு, நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு இந்த பாசுரங்களை பாடிய நம்மாழ்வாரே சொல்றார். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு, நல்ல படிக்கிறதுக்கு, படிப்புல கவனம் சிதறாமல் நல்லபடியா படிச்சு முடிக்கிறதுக்கு நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி, இதுல இருக்கக்கூடிய முதல் பத்து பாசுரங்களை சொல்லணும். இந்த பாடல்கள் எல்லாமே நீங்க இணையத்திலேயே எடுத்துட முடியும். நம்மாழ்வார் திருவாய்மொழி முதல் பத்து அப்படின்னு போட்டாவே அந்த பாசுரங்கள்லாம் வரும். நம்மாழ்வார் அந்த பாசுரங்களை பாடிட்டு என்ன சொல்றார் தெரியுமா? மணியை, வானவர் கண்ணனை தன்னதோர் அணியை தென் குருகூர் சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவு இளர் கற்பரேல் கல்வி வாயுமே. நம்மாழ்வார் பாசுரங்கள் அது இருக்கு ஆயிரக்கணக்குல இல்லையா? அதுல இந்த பத்து பாசுரங்களை படிக்கிறார்களோ, பத்துடன் தனிவு இலர் கற்பரேல் கல்வி வாயுமே. யார் ஒருவர் இந்த பத்து பாசுரங்களை படிக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள், நல்ல ஞானம் கிடைக்கும்னு யாரு சொல்றா? நம்மாழ்வாரே சொல்ற. அந்த பாசுரங்களை பாடிய நம்மாழ்வாரே சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தால் அவருடைய பாசுரங்களில் திருவாய்மொழியில் முதல் பத்து பாசுரங்கள் மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு, படிப்பில் ஆர்வம் வந்து படிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய பாசுரங்கள். தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi Sri.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.